திமுகவின் ஊழல்கள்தான் பாஜகவை வளர்த்து வருவதாகவும் அதிமுக பாஜக கூட்டணிக்கு யார் தலைவர் என்றே தெரியவில்லை எனவும் இடித்துரைத்துள்ள தமிழக வெற்றிக் கழக தேர்தல் மேலாண்மை பிரிவு பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா, அதிமுக தொண்டர்கள் அனைவரும் தவெகவில் இணைந்து விட்டதால் நாங்கள் அதிமுகவை எதிர்க்கவில்லை என விளக்கம் அளித்துள்ளார்.
திமுகவுடைய ஊழல்கள் தான் பிஜேபியை வளர்த்துக்கிட்டு இருக்கு. அப்ப உடனே அடுத்த கொஸ்டின், நீங்க ஏன் அதிமுகவை எதிர்க்கல? நாங்கள் ஏன் எதிர்க்கவில்லை என்றால் அதிமுகவுடைய ஒட்டுமொத்த தொண்டர்களும் தவெகவில் எப்பொழுதும் இணைந்து விட்டார்கள். எம்ஜிஆர் எப்பொழுது ஒரு குறிக்கோளுடன் ஆரம்பித்தாரோ, அம்மா ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் எந்த குறிக்கோளுடன் அதிமுகவை மீட்டெடுத்தாரோ, அந்த குறிக்கோளின் ஒற்றை நம்பிக்கை இன்றைக்கு நம்மளுடைய தலைவர் விஜய் அவர்கள் மட்டும்தான். நம்ம ஏதோ 50 வருஷமா ஆளுங்கட்சி ஆகி, நம்ம ஏதோ நம்ம பிள்ளைக்கு துணை முதலமைச்சர் கொடுத்து, நம்ம ஏதோ மெடிக்கல் காலேஜ் கட்டி ஏதோ ஊழல் பண்ணிட்டு இருக்க மாதிரி நம்மளை பார்த்து இவ்வளோ கேள்விகள் வந்துட்டு இருக்கு. ஆனால் திமுக பத்தி எந்த கேள்வியும் கேட்கவே மாட்டாங்க. ஏன்னா அவன் பத்திரிகையாளனே கிடையாது. எல்லாம் கட்டிங்க, டெய்லி கட்டிங் போயிட்டு இருக்கு. கமிஷனு, கட்டிங்கு, ஷேரு, இதுதான் மேட்ரு. மொத்தமே அவ்வளவுதான். திமுக அவ்வளவுதான். டெய்லி கட்டிங் அடிக்க தெரியணும், கமிஷன் அடிக்க தெரியணும், ஷேர் பண்ணணும், கட்டிங் அடிக்க தெரியணும். இதுக்கு பத்திரிகையாளர் டிவியில உட்காந்து டிபேட் பண்ணிட்டு இருப்பாங்க.